இன்றைக்கி நாங்கள் எங்கே மீன் எடுக்க போயிருக்கோம்னா நாகப்பட்டினம் ஹார்பருக்கு வந்திருக்கோம். அதான் மேம் பாலத்தில் ஏறிட்டுருக்கோம். பார்க்க எப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்குல்ல. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக நாங்கள் வந்து நைட்டு 2:30 மணிக்கெலாம் அங்கே வந்துட்டோம். நாங்கள் எங்கள் ஏரியாவிலேருந்து 12 மணிக்கு கிளம்புனா தான் 1 மணிக்கு வண்டி எடுத்தால் தான் இங்கே நாங்கள் கரெக்டாக 2:30க்கு 2:45 இங்கே வர முடியும். அப்படி வந்து சேர்ந்தாச்சு. இந்த இடத்துல இன்னும் ஹார்பர் வந்து மீன் ஏலம் விடலை, எல்லாத்துக்கும் ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ இந்த இடம் எவ்வளோ எம்டியாக இருக்குது, கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் ஆகுதுன்னு. போட்லேருந்து மீன்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த வண்டியில் நண்டுலாம் வருதே, இந்த சிவப்பு நண்டு இதெல்லாம் ஒரு 7-8 வருஷம் முன்னாடிலாம் மதிப்பே கிடையாது. இப்போ அவ்வளோ நாகப்பட்டினம் ஹார்பரில் வந்து கரெக்டாக 3 மணிக்கு தான் ஏலம் விடணும். இவங்க தூக்கி கொண்டு போக பார்த்தாங்க, அந்த போட்டுக்காரங்க வந்து திட்டிட்டாங்க. அதை கரெக்டாக 3 மணிக்கு தான் கொண்டு போய் ஏலம் விடணும், இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், இப்போ எம்டியாக இருக்கிற இடம் எவ்வளோ பெரிய க்ரௌட் ஆகுது மட்டும் பாருங்கள். நம்மளுக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
அவன் ஏன் பின்னாடி சட்டை விடுவான்? ஏய் நில்லு,
நான் வேலை கற்றுக்கிறேங்க. நான்
நீ கத்துக்கிறதுக்கு என் போட்டு தான் கிடக்கு. இதான் கர்க்கா புர்கா நண்டு.
கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க, என்ன மீனெலாம் அங்கே அவ்வளோ தராங்க, இங்கே இவ்வளோ தராங்க, அங்கே ரேட்லாம் மலிவாக போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த ஹார்பருக்கு மட்டும் வந்து பாருங்கள். 2 கிலோ நண்டு 1000 ரூபா சொல்லுவாங்க, 1200 ரூவா சொல்லுவாங்க, 1500 ரூவான்னு சொல்லுவாங்க. அப்படி போகுது ஹார்பர்லாம் ரேட்டு. கொஞ்சம் எங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீன்லாம் வாங்கிட்டு வரோம். அவ்வளோ ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்கள்ட்ட 2-3 வார்த்தை வாங்கிக்கிட்டு, ஏன்னா நம்ம அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுல்ல, டீசல்லாம் போட்டு பிடிச்சிட்டு வரனால மானியம் கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்மளும் கொஞ்சம் நம்மளுக்கு வியாபாரத்துக்கும் கட்டுப்படி ஆகாத ரேட்டு தான் அதிகம்.
இது எவ்வளோ வீடியோவில் பார்க்காதே. ஆமாம். பொதுவாகவே ஹார்பரில் மட்டும் மீன் பட்டுச்சுன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரித்து தருவாங்க. ஆனால் இங்கே எப்பா நாகப்பட்டினத்தில் வாங்கவே முடியலைங்க. ஏன்னா அவ்வளோ ரேட்டு போகுதுங்க. ஒரு 2 கிலோ மீனாக இருந்தாலும் சரி, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் முன்னாடிலாம் 1000 ரூபா போனதெல்லாம் இப்போ 2000 ரூபா, 2500 ரூபா போகுது. நம்ம வாங்கி எப்படி விற்கிறது? அவ்வளோ ரேட்டு இப்போ, கடுமையான ரேட். தள்ளி விட்றாங்கடா டேய்.
மணி என்ன சொல்ல ஒன்று.
வீடியோ எடுக்கிறேன்.
கரெக்டா இருக்கு 700. இதுல நல்லா ஒரு மீன் அதிகமா இருக்கு, அதுல ஒரு மீன் 21 மீன்.
சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா அன்றாட வியாபாரத்துக்கு போகிற நல்லா சம்பாதிக்கிறேன்னு. நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். நைட்டு 12 மணிக்கு எங்கள் முழிச்சு போய் மீன் வியாபாரம் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியுங்க அதோட வலி வேதனை எல்லாம். எல்லாமே கஷ்டம்தாங்க. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வந்து கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்கள் ஒரிஜினல் நாகப்பட்டினம்.